அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு ஸ்கூல் கிரவுண்டில் ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. அப்போ அவங்க ஒருத்தருக்கு வந்து பார்த்துட்ருக்கிறார். பக்கத்தில் ஒரு சின்ன பையன் அவங்ககிட்ட உன்னோட அணியுடைய ஸ்கோர் என்ன அப்படின்னு கேட்குறார். கேட்டதுக்கு அந்த பையன் சிரிச்சுட்டே, நாங்கள் ஜீரோ, எதிரணி மூணு அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவர் சொல்கிறாரு, தம்பி நீ சோர்வடைய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த பையன் குழப்பமாக அவரை பார்த்துட்டே, நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும் அங்கிள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கான். எங்கள் அணி மற்றும் பயிற்சியாளர் மேல் எனக்கு நம்பிக்கை உள்ளது, நாங்கள் நிச்சயமாக வெல்வோம் என உறுதியா சொல்லிட்டு அவன் ஆட்டத்தை பார்க்கறான். நிஜமாலுமே போட்டி அஞ்சு நாலுன்னு அந்த பையனோட அணி ஜெயிச்சிருச்சு. அவன் அந்த வெற்றியை அனௌன்ஸ் பண்ணோன்னையும் இவரை பார்த்து கையசிட்டே அழகா ஒரு புன்னகையோட தலையாட்டிட்டு விடை பெற்று போயிட்டான். அந்த மனிதனுக்கு பயங்கர ஆச்சரியம். அப்படியே வாய் அடைச்சு போய் பார்க்கிறார். அவனது நம்பிக்கை எவ்வளவு ஆழமான அழகான ஒரு நம்பிக்கைன்னு யோசிச்சு பாருங்க. ஆஹ் அந்த பையன் கேட்ட ஒரு கேள்விதான், நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும்? நம்ம வாழ்க்கை ஒரு விளையாட்டு மாதிரி தாங்க. வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நம்ம பல சமயம் சோர்வடைஞ்சு போயிடுறோம். நமக்கான இறுதி விசில் ஒலிக்காத போது நாம ஏங்க சோர்வடையணும்? உண்மை சொல்லணும்னா நம்மள பலரு இறுதி விசில நாமளே தாங்க ஊதிக்கிறோம். ஆட்டம் முடிகிறதுக்கு முன்னாடியே கிரவுண்டை விட்டு வெளியில போயிடுறோம். ஆனா வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்கிறோம் வர எதுவும் சாத்தியம் இல்லைங்கிறது எதுவுமே இல்லைங்க. நம்ம கிட்ட இப்ப இருக்கிற காலம் பாதியா இருக்கலாம், முக்கால்வாசியா இருக்கலாம், முழுசா இருக்கலாம், எதுவுமே முக்கியம் இல்லைங்க. ஆனா காலம் முடியும் முன் நாமே கண்டிப்பாக விசிலடிக்க கூடாது. நம் ஆட்டத்தின் நடுவர் கடவுள். அவர் மீதும் உங்கள் மீதும் நம்பிக்கை வையுங்கள். எனவே இன்னும் நடுவர் இறுதி விசிலை அடிக்கவில்லை என்பதை உணர்ந்து வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகமான விளையாட்டை போல் ரசிப்போம். மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார். நன்றி, வணக்கம்.